மூன்று பேரும் இப்படி வந்த பாண்டவர் அஞ்சு பேர் பிறந்த பாண்டவர் அஞ்சு பேர் பிறந்து எங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட

என்ன நடந்தது பாண்டுவகாராஜன் தலை ஆயிரம் சுக்காக இந்த மகாமு சாப்பத்திலால் பாண்டு மகாராஜன் தலை ஆயிரம் சுக்காக வெடித்து என் தந்தை யார் மடிந்தார் என் தந்தை யார் மடிந்த பிறகு தந்தனை கட்ட குங்குமம் கண்டு

படிப்பந்த வீட்டில் இருந்து விளையாட்டு கூட மக்கள் கவரவர் நூறு பேரும் பாண்டவர் ஐவரை பூண்டு ஒழிக்க வேண்டும் அரும்பா இருக்கும் பொழுது பாண்டவை அழிக்க வேண்டும் முன்னு செய்த சதி ஒன்றும் தற்க விட்டானா பாண்டவர் அஞ்சு பேரும் பிறந்தாமல் கிருமையால் உயிர் விழைத்தோம் மீண்டும் பாண்டவர் அப்படி என்று அரக்கு மெழுகும் பஞ்சு குங்கிலியம் அரக்குமா மாளிக்கண்டி தந்திர மார்க்கமாக ஐவரை அழைத்து வாழாவது சென்று வாழுங்கள் என்று அரக்குமா மாலியில விட்டு அத்த ராத்திரி சரிசாமத்தில் பிரோஜனையில் தீவெட்டு பந்தத்தை கொடுத்து அரக்குமா மாளிக்கண்டி ஆட்டம் காலம் அஞ்சு பெறவன் ஆறு வரும் வாழும் வாழியம்

வரக்கூடிய வாங்க என்று என்று அழைக்கணும் போகக்கூடிய போய் வாருங்கள் அனுப்பணும் இதுவே எனக்கு நேரம் எத்தனையோ பெண்களை பெண்களை கல்யாணம் கல்யாணம் எத்தனை செய்தாலும் என் சாசைக்கு சென்ற கண்ணாட்டி என் அருங்கிலே கண்ணாட்டில்

நாயகி இந்த பத்தும் பதினைஞ்சு நாளை என்ன ஆனாலோ அவை எப்படி இருக்கோம் பார்க்கும் போது புத்த

Yeah, yeah.

மழப்பேஞ்சி ஒன்ற மாதிரி எல்லாருமே முக்கால் வண்ணமாக தான் இருக்கிறார் என் சுபத்திர சுகமாக இருந்தா சிரித்துக் கொண்டு சந்தோஷமாக ஓலி ஆடிக்கொண்டு முக்காலற்ற பாவனையாக

குழுபேர் ஏ மதம் கொண்ட பூண்டு 60 பூண்டே அரச்சி நேரோடு வீzle தேர் வீசி அர்ஜுனன் கத்தி மணமிக்காக கத்தரான் கதரான் போல ராஜா ராஜாக்கள் பார்த்த கண்டவ சிரிப்பார் கை சிரிப்பார் சிரிப்பார் सुबतिली आहे

மாயமாக மறைந்துட்டால் போது எந்த நாளர் கூட இருந்தாட்டி